பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட காண்டீவத்தை நம்புபவன் நான் இல்லை. நான் என் வீரத்தை, என் திறமையை நம்புபவன். இந்த காண்டீவம் எனக்கு வேண்டாம் என்று மறுத்த கர்ணன். யாரோ தன் தலையில் ஓங்கி அடித்தது போல் உணர்ந்த அர்ஜுனன். நிகழ்ந்தது என்ன? யுதிஷ்டிரன் நடத்திய இந்திரபிரஸ்தத்தின் ராஜசூய யாகத்தில் கலந்து கொள்ள சென்றபோது தண்ணீரில் தவறி விழுந்ததற்காக திரௌபதி தன்னை பார்த்து ஏளனமாக சிரித்து தன் பணிப்பெண்கள் அருகில் இருக்கும்போது குருடனின் மகனும் குருடன்தான் என்று சொல்லியதால் துரியோதனன் தன்னை அவமானப்படுத்தியதற்காக திரௌபதியையும் பாண்டவர்களையும் பழிவாங்க நினைத்து சகுனியுடன் சேர்ந்து திட்டம் தீட்டி பகடையாட்டம் என்ற ஒரு சூழ்ச்சியை செய்தான். யுதிஷ்டிரனுக்கு பகடையாட்டத்தில் இருந்த மோகத்தால் துரியோதனன் பெரிய அளவில் எந்த திட்டங்களையும் போடவில்லை. யுதிஷ்டிரனது அந்த பகடை மோகமே பாண்டவர்களை துரியோதனன் திட்டத்தில் சரியாக சிக்க வைத்து விட்டது. யுதிஷ்டிரன் துரியோதனனிடம் தன் நாடு, செல்வம், செழிப்பு, வளமை என அனைத்தையும் இழந்து நகுலன், சகாதேவன் என இருவரையும் துரியோதனனிடம் அடிமையாக இழந்த பின்பு யுதிஷ்டிரன் பகடை மோகத்திற்கு அடுத்ததாக பலியானான் அர்ஜுனன். இப்படி யுதிஷ்டிரன் வரிசையாக தோல்வியுற்றும் திருந்தாமல் அர்ஜுனனை பணயமாக வைத்து தோற்றதும், இனி அர்ஜுனனும் என் அடிமைதான், அர்ஜுனன் இனி என் அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய போவதில்லை, என் அடிமைக்கு எதற்கு பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட காண்டிவம் என்று ஏளனம் செய்துவிட்டு கர்ணனை அழைத்தான் துரியோதனன். அருகில் வந்த கர்ணனிடம் துரியோதனன், அர்ஜுனனுக்கு இனி ஆயுதத்தின் தேவை இருக்காது அன்பு தோழா, அதனால் அவனது காண்டிவத்தை நீ எடுத்துக்கொள், உனது வீரத்திற்கு அந்த காண்டிவம் மேலும் அழகு சேர்க்கும் என்றான். கர்ணனோ அதற்கு காண்டிவத்தை வாங்க மறுத்துவிட்டு, நான் என் திறமையின் மீது நம்பிக்கை வைத்துள்ளவன் நண்பா, என் திறமையாலும் வீரத்தாலும் அர்ஜுனனையும் சிறந்த வீரர்களையும் வெற்றி கொள்வேன், தேவர்களின் அருளால் கிட்டிய இந்த காண்டிவம் எனக்கு தேவையில்லை என்று மறுத்துவிட்டான். ஆஹா ஆஹா, நீ அல்லவோ கர்ணா சுத்தமான வீரன். அர்ஜுனன் அக்னி தேவனிடம் இருந்து பரிசாக பெற்ற பிரம்மதேவரின் காண்டிவத்தை நம்புகிறான். ஆனால் நீயோ உன் திறமையை நம்புகிறாய். உன்னை விட சிறந்த வீரன் யார் இருக்கப் போகிறார் அன்பு தோழா என்று சொல்லி துரியோதனன் கர்ணனை பாராட்டினான். துரியோதனன் மற்றும் கர்ணனது உரையாடலை கேட்ட அர்ஜுனன் தன்னை யாரோ தலையில் ஓங்கி அடித்தது போல் உணர்ந்து கூனி குறுகி போனான். அதற்கு பின்பு திரௌபதியின் துகிலுரிப்பு, கிருஷ்ணரின் முடிவில்லா சீலை, திரௌபதிக்கு நிகழ்ந்த அநீதியால் தன் வம்சம் அழிந்து விடுமோ என்று எண்ணி பயந்து திருதராஷ்டிரன் திரௌபதிக்கு 2 வரம் கொடுத்து, திரௌபதி முதல் வரமாக யுதிஷ்டிரனையும் பிறகு இரண்டாவது வரமாக மற்ற 4 பாண்டவ சகோதரர்களையும் மீட்டெடுத்தல் என பல நிகழ்வுகள் நடந்து முடிந்து பாண்டவர்களும் திரௌபதியும் வனவாசம் வந்தனர். அப்போது ஒரு நாள் தேவவியாசரை சந்தித்த அர்ஜுனன் அவரிடம் பகடையாட்ட சபையில் நடந்த அவனது காண்டிவம் பற்றிய நிகழ்வை தேவவியாசரிடம் சொல்லி மனம் வருந்தினான். அதை கேட்ட தேவவியாசர், கர்ணன் உன் காண்டிவத்தை வேண்டாம் என்று மறுத்ததற்கு வேறு ஒரு காரணமும் உள்ளது. அதை கர்ணன் வெளிக்காட்டுக் கொள்ளவில்லை. அதை நினைத்து நீ உன் மனதை வருத்தி கொள்ளாதே என்றார். அப்படியா, அது என்ன காரணம் என்று கேட்டான் அர்ஜுனன். அதை நான் சொல்வதற்கான நேரம் வரும்போது நான் உன்னிடம் சொல்கிறேன் என்றார் தேவவியாசர். மேற்கொண்டு அவரை வற்புறுத்தி கேட்க விரும்பாததால் அர்ஜுனன் மீண்டும் அவரிடம் அந்த காரணத்தை சொல்ல சொல்லி கேட்கவில்லை.
இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் கழிந்தன. குருஷேத்திர யுத்தம் நடந்து கர்ணன், துரியோதனன், பீஷ்மர், கௌரவர்கள் என அனைவரும் இறந்து பாண்டவர்கள் அணி வெற்றி பெற்று 36 ஆண்டுகள் அரசாட்சி செய்தனர். 36 ஆண்டுகள் கழித்து கிருஷ்ணர் தன் அவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுண்டம் திரும்ப முடிவு செய்திருந்தார். தனது முடிவை பற்றி எந்த உண்மையையும் அர்ஜுனனிடம் சொல்லாமல் தன்னை பார்ப்பதற்கு துவாரகாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார் கிருஷ்ணர். அர்ஜுனன் துவாரகாவிற்கு வந்தபோது யாதவ குல மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பதறிப்போனான். கிருஷ்ணரை தேடிச் சென்றான். துவாரகா மக்கள் மதம் பிடித்தவர்கள் போல் பித்து முத்தி போய் ரத்தம் சிந்த சிந்த தங்களுக்குள் தாக்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கனத்த மனதுடன் கிருஷ்ணரிடமிருந்து விடை பெற்றுச் சென்றான். செல்லும் போது அர்ஜுனன் தன்னால் முடிந்த அளவு துவாரகாவில் இருந்த யாதவ பெண்களை காப்பாற்றிக் கொண்டு தன்னுடன் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். அவன் செல்லும் வழியில் சில கொள்ளையர்கள் அர்ஜுனனை வழிமறித்து அவன் மீது தாக்குதல் நடத்தினர். உடனே அர்ஜுனன் அந்த கொள்ளையர்களை தடுப்பதற்காகவும் அவர்களை தாக்குவதற்காகவும் தன் காண்டிவத்தை எடுத்தான். ஆனால் அவனால் தன் காண்டிவத்தை தூக்கவே முடியவில்லை. எத்தனையோ அரசர்கள், அரக்கர்கள், அசுரர்கள், கந்தர்வர்களை வென்று காண்டிவதாரி என பெயர் பெற்ற அர்ஜுனனை அந்த கொள்ளையர்கள் வீழ்த்தி விட்டார்கள். யாராலும் தோற்க முடியாத அர்ஜுனனை அந்த சில திருடர்கள் தோற்கடித்து வெற்றி கொண்டார்கள். தன் வாழ்வில் தோல்வியே காணாத அர்ஜுனன் சில கொள்ளையர்களிடம் தோற்றுவிட்டதை நினைத்து வெட்கி போய் தலைகுனிந்தபடி இந்திரபிரஸ்தத்திற்கு நடந்து சென்றான். அப்போது வழியில் அவனை சந்தித்தார் தேவவியாசர். அவர் அர்ஜுனனிடம், நீயும் உன் சகோதரர்களும் இந்த பூ உலகத்தை விட்டு மேலோகம் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது அர்ஜுனா. அதை உனக்கு தெரிவிக்கத்தான் நான் இப்பொழுது வந்தேன் என்றார். கிருஷ்ணரே சென்ற பிறகு நாங்கள் மட்டும் இங்கு வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? நிச்சயமாக நாங்கள் புறப்படுகிறோம். ஆனால் என் மனதை ஒரு விடயம் போட்டு கொன்று கொண்டிருக்கிறது வியாச முனிவரே. இதுவரை நான் என் வாழ்நாளில் தோல்வியை சந்தித்ததே இல்லை. அரக்கர், அசுரர், மனித இனத்தைச் சேர்ந்த பேரரசர், கந்தர்வர்கள், நிவாத கவசர்களை கூட தோற்கடித்த என்னை இன்று சாதாரண சில கொள்ளையர்கள் தோற்கடித்து விட்டனர். இது நாள் வரை நான் காண்டிவத்தை பஞ்சை தூக்குவது போல் தூக்கி ஒரு பொம்மையை கையாள்வது போல் அனாயாசமாக காண்டிவத்தை பயன்படுத்தினேன். ஆனால் நான் பஞ்சை போல் தூக்கிய அதே காண்டிவம் இப்பொழுது எனக்கு மலை போல் கனமாக உள்ளது. காண்டிவத்தை பொம்மை போல் கையாண்ட என்னால் இப்பொழுது அதை தூக்கக்கூட முடியவில்லை. அது எப்படி என்று என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை தேவவியாசரே என்றான். அதற்கு வியாசர், உன்னால் அந்த காண்டிவத்தை நிச்சயமாக தூக்க முடியாது அர்ஜுனா. இது நாள் வரை நீ அந்த காண்டிவத்தை தூக்குவதற்கு உனக்கு தேவையான சக்தியை அந்த கிருஷ்ணன் தான் உனக்கு கொடுத்து கொண்டிருந்தான். அவன் அருளால் தான் நீ காண்டிவத்தை ஒரு பொம்மையை போல் கையாண்டு வந்தாய். அந்த கிருஷ்ணன் இப்பொழுது பூ உலகத்தை விட்டு பிரிந்து தனது வைகுண்டத்திற்கு சென்று விட்டான். அவன் உன்னை விட்டு விலகி சென்றதால் தான் உன்னால் காண்டிவத்தை தூக்க முடியவில்லை. நீ அடைந்த வெற்றிகள் அனைத்தும் அந்த கிருஷ்ணரின் அருளால் தான் அடைந்தாய். அவன் உன்னை விட்டு விலகியதும் நீ தோல்வியை அடைந்து விட்டாய். உன் வாழ்வில் நடந்த அனைத்துமே அந்த பரமாத்மாவின் அருளால் தான் நிகழ்ந்தது. சூதாட்டத்தின் போது துரியோதனன் உன் காண்டிவத்தை கர்ணனுக்கு வழங்கிய போது அவன் வேண்டாம் என்று மறுத்ததற்கு வேறு காரணமும் உள்ளது என்றேனே, அது உனக்கு நினைவிருக்கிறதா? அந்த காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ கிருஷ்ணரின் அருள் பெற்றிருந்ததால் தான் நீ காண்டிவத்தை தூக்கிவிட்டாய். ஆனால் கர்ணனுக்கு கிருஷ்ணரின் அருள் இல்லை என்பதால் அவனால் உன் காண்டிவத்தை அசைக்க கூட முடியாது. அது கர்ணனுக்கும் தெரியும். அந்த உண்மையை உணர்ந்ததால் தான் கர்ணன் உன் காண்டிவத்தை வேண்டாம் என்று மறுத்துவிட்டான் என்று சொன்னார் தேவவியாசர். அவர் சொல்லியதை கேட்ட பின்புதான் அர்ஜுனன் தனக்கிருந்த தலைக்கணத்தை விட்டான். இது நாள் வரை காண்டிவத்தை அவனை தவிர வேறு யாராலும் தூக்க முடியாது, தான் மட்டும்தான் அகிலத்தில் சிறந்தவன் என்று நினைத்து தலைகனமாக இருந்தான். ஆனால் அவனது திறமைக்கு காரணம், அவன் காண்டிபத்தை ஒரு விளையாட்டு பொம்மையைப் போல் பயன்படுத்தியதற்கு காரணம் பரமாத்மாவின் அருள்தான் என்பதை புரிந்து உணர்ந்து கொண்டான். இதுபோல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.